ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நெல்லிக்காய் ரசம் தான் பண்ண போகிறோம். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு rasam பண்ணி கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கரண்டி அளவுக்கு துவரம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி துவரம்பருப்பு சேர்த்து இதை நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கழுவினதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வரணுங்க. ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு. பூண்டு இந்த மாதிரி தோலோடு தான் நான் சேர்த்துக்கிறேன், க்ளீன் பண்ணிவிட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் ஃபைனாக அரைச்சிடக்கூடாது. இப்போ நான் மூணு பேருக்கு rasam பண்ண போகிறேன். ஸோ மூணு நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயை இந்த கு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெல்லிக்காய் பேஸ்ட் இந்த மாதிரி ஃபைனாக இருக்கணுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை மட்டும் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா கைகளாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் அரைச்சி போட தேவையில்லை, இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் rasam டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளி மசிச்சதுக்கப்புறம் நம்ம மிளகு சீரகம் பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கரைஞ்சிடணும். இப்போ rasam செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வாணலி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக இதிலே கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பருப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. மிளகு சீரகம் பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கவும். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பில் உங்கள் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம கொதிக்கிறதுல சேர்த்துக்கலாம். பருப்பு மிக்ஸ் பண்ணதை சேர்த்ததுக்கப்புறம் இதை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. லைட்டாக நுரைச்சி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா நுரைச்சி வருது. இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி பேஸ்ட்டாகவே சேர்த்துக்கிற போகிறேன். நெல்லிக்காய் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே நெல்லிக்காய் நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைங்களை மேலே தூவிடலாம். லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமனோட ஃப்ளேவர் இந்த நெல்லிக்காய் ரசத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட நெல்லிக்காய் ரசம் ரெடி. இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான நெல்லிக்காய் ரசம் ரெடி. நெல்லிக்காயில் நிறைய விட்டமின் சி இருக்குது. ஸோ இந்த ரசத்தை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.